மதிமுகம் நேயர்களுக்கு வணக்கம். இது அரசியல் திணை. இன்றைய நமது அரசியல் திணை நிகழ்ச்சியில சிறப்பு விருந்தினராக மூத்த பத்திரிகையாளர், அரசியல் விமர்சகர் திரு Damodharan Prakash இணைந்திருக்கிறார். பேசலாம்.
நிச்சயமாக ஒரு மிகப்பெரிய அச்சுறுத்தலில் தான் இந்தியா இருக்குது. இதுவரை சைலண்டாக இருந்த இஸ்லாமிய டெரரிஸ்டுகள் இப்பொழுது மறுபடியும் ஆக்டிவாக வந்திருக்கிறாங்க. இப்போ கோவை குண்டு வெடிப்பு வந்து முதல்ல வந்து ரயில்வே ஸ்டேஷனில் தான் வெடித்தாங்க. கிரிக்கெட் பேட்டோட வந்த பசங்களை நேரடியாக துப்பாக்கியால் ஷூட் பண்ணி சாவடிச்சார். டெல்லி குண்டு வெடிப்பு எடுத்த இடத்துல வந்து பள்ளம் ஏற்படல, கிரேட்டர் வரல. டெல்லி குண்டு வெடிப்புக்கும் 98 கோவை குண்டு வெடிப்புக்கும் இருக்கக்கூடிய சம்பந்தம் வந்து அமோனியம் நைட்ரேட் தான். பாகிஸ்தான் வந்து ட்ரம்ப்பை நம்புறதை விட சைனாவை தான் நம்புது.
Taste Daily. Taste the Daily.
டயா பூஸ்டர் சுகரை கண்ட்ரோல் பண்ணும், உங்க ஆரோக்கியத்தை மீட்டு தரும். சர்க்கரையை கட்டுப்படுத்துறதுக்கான எளிமையான வழிமுறை, இயற்கையான வழிமுறை.
அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும்.
அரசியல் திணை நிகழ்ச்சி இணைந்தமைக்கு மகிழ்ச்சிங்க சார்.
மகிழ்ச்சிமா, ரொம்ப மகிழ்ச்சி.
மகிழ்ச்சி. யாருமே எதிர்பார்க்காத ஒரு மிக பெரும் சம்பவம். அதுவும் டெல்லியில செங்கோட்டை அருகில அதி தீவிர பாதுகாப்பு இருக்கக்கூடிய ஒரு இடத்துல இவ்வளோ பெரிய ஒரு கார் குண்டு வெடிப்பு. அதை வந்து மெயின் ஸ்ட்ரீம் ஊடகங்கள்ல சில ஊடகங்கள்ல கார் குண்டு வெடிப்புன்னு போடுறாங்க, சில ஊடகங்கள்ல வெடிப்பு, கார் வெடிப்பு அப்படின்னு போடுறாங்க. நஜரா மெயினா அங்க என்னதான் நடந்திருக்கு?
ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நரேந்திர மோடியுடைய ஆட்சின்றது வந்து மிகவும் பாதுகாப்பான ஆட்சி. நரேந்திர மோடி ஆட்சியில் வந்து தீவிரவாதம் கட்டுப்படுத்தப்பட்டுள்ளது, தீவிரவாதிகள் வந்து மட்டுப்படுத்தப்பட்டுள்ளார்கள் அப்படின்ற மாதிரி ஒரு பிரச்சாரம் வந்து ஒரு கடந்த ஒரு 15 வருடங்களாக அது நடந்துக்கிட்டு இருக்குன்னு வச்சுக்கோ. அது வந்து பொய் அப்படின்றது இப்போ நிரூபிக்கப்பட்டிருக்கு. உங்களுக்கு வந்து ஏற்கனவே காஷ்மீர் பள்ளத்தாக்கில் நடந்த ஒரு துப்பாக்கி சூடு, அது தொடர்ந்து நடந்த ஒரு சோதனை, இது எல்லாமே வந்து தீவிரவாதிகளுடைய கை வந்து ஓங்கி இருக்கு.
உள்ள வந்தாங்க, வந்துட்டு சுட்டுட்டு போயிட்டே இருந்துட்டாங்க.
கை வந்து ஓங்கி இருக்கு. இங்கே வந்து ஆப்ரேஷன் சிந்தூர் பண்ணப்புறம் தீவிரவாதிகள்லாம் ஒடுங்கிட்டாங்க, நாங்கள் வந்து தீவிரவாதிகளுடைய முகாம்களையே அடித்து நொறுக்கிட்டோம் அப்படின்ற மாதிரி இவங்க சொல்லிக்கிட்டு இருக்காங்க. தொடர்ந்து ட்ரம்ப் வந்து இந்திய விமானங்களை வந்து சுட்டு வீழ்த்திட்டாங்க அப்படின்ற மாதிரி ட்ரம்ப் வந்து அவரும் சொல்லிக்கிட்டே இருக்கார். ஸோ இதில் வந்து வெற்றியா தோல்வியா அப்படின்றது ஒரு விவாதம் வந்துக்கிட்டே இருந்தது.
நான் தான் அந்த போரை நிப்பாட்டினேன் அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காரு.
ஸோ இப்போ வந்து மீண்டும் தீவிரவாதிகள் கை வந்து இந்தியாவில் வந்து ஓங்கி இருக்குது அப்படின்றத வந்து இந்த டெல்லி குண்டு வெடிப்பு வந்து உணர்த்துது. இந்த டெல்லி குண்டு வெடிப்பு வந்து எதோட தொடர்ச்சின்னா, காஷ்மீர்லேயும் ஹரியானாவிலையும் ஒரு டீமை வந்து பிடிக்கிறாங்க இவங்க.
ம்.
அவங்கக்கிட்ட ஒரு 350 kilo ammonium nitrate plus detonator AK-47 எல்லாத்தையும் பிடிக்கிறாங்க. பிடிச்ச உடனே அதில் வேலை செஞ்சவன் ஒருத்தன் டெல்லியில் ஒரு மெடிக்கல் காலேஜில் வேலை செய்கிறான். அவன் கூட
அது எல்லாமே டாக்டர்ஸ்னும் நான் செய்தியில படிச்சேன்.
எல்லாமே
ஆமா.
டாக்டர்ஸ்.
ம்.
காஷ்மீரை சார்ந்த ஒரு டாக்டர் பிடிக்கிறாங்க. அவன் வந்து டெல்லியில் ஒரு மெடிக்கல் காலேஜில் வேலை செய்கிறான். அதிலிருந்து ஒரு டாக்டர் வந்து காரை எடுத்துன்னு போயிட்டு குண்டை வெடிக்க வச்சுருக்கான். அதில் நார்மலாக வந்து ஐஇடியில் யூஸ் பண்ணுற இந்த ஆணி, ஸ்க்ரூ இந்த மாதிரி ஐட்டம்லாம் இல்லை, வெறும் அம்மோனியம் நைட்ரேட் மாதிரி பொருளை யூஸ் பண்ணியிருக்கிறதா இனிஷியல் ரிப்போர்ட்ஸ் வந்து தெரியுது.
ம். ம்.
அந்த கார் மட்டும் இல்லை, ஒரு 8 கார் பாதிக்கப்படுது. ஒரு 10க்கும் மேற்பட்டோர் அதில் வந்து இறக்குறாங்க. It is a cycle of event.
ம். இப்ப இந்த டெல்லி சம்பவத்திலேயே சார், பாதுகாப்பு பாதுகாப்புன்னு நம்ம பேசும்போது எங்க எந்த தவறு நடந்தாலும் பாதுகாப்பை பேசுறோம். டெல்லியில டெல்லியினுடைய பாதுகாப்பு, அதுவும் செங்கோட்டை அருகிலங்கிறது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். அவ்வளவு அதிதீவிர பாதுகாப்பு இருக்கக்கூடிய இடத்துல அந்த டோல்கேட்டு காட்சிகள் வெளியாகி இருக்கு, எல்லாமே வெளியாகி இருக்கு. அப்ப வந்து காலை 8:30க்குள்ள உள்ள வரக்கூடிய அந்த கார் 3 மணி வரைக்கும் அந்த கார் வந்து அங்கங்க போறதை ட்ராக் பண்ணிருக்காங்க. 3 மணில இருந்து அந்த கார் குண்டு வெடிப்பு சம்பவம் வரைக்கும் அந்த கார் எங்க போயிருக்கு, என்ன பண்ணிருக்குன்ற ஒரு இன்ஃபர்மேஷனே கிடையாது. அப்படிங்கும்போது இதெல்லாமே ஒரு
மூணு எல்லா பாதுகாப்புமேமா உங்களுக்கு வந்து வாய்ப்பு இருக்குது. இப்போது கோவையில் வந்து ஒரு திமுக ஆட்சி வந்தோடனே ஒரு சிலிண்டர் குண்டு வெடிப்பு ஒன்று வந்து நடந்தது. அதில் சம்மந்தப்பட்ட ஒரு சஸ்பெக்டை வந்து சந்தேகப்பட்டு, முன்னாடியே சந்தேகப்பட்டு இலங்கையில் குண்டு வெடித்தப்போ அது தொடர்பான சோதனையில் அந்த சஸ்பெக்டை சந்தேகப்பட்டு அவனை ஃபாலோ பண்ணுங்கன்னு சொல்லிட்டு மத்திய உளவுத்துறை வந்து குறிப்பு கொடுத்துட்டு மாநில போலீஸ்க்கு குறிப்பு கொடுத்துட்டு போகுது.
ம்.
அவனை கண்டுக்கவே இல்லை. அவன் வந்து தற்கொலை படையாக மாறி கோவையில் உள்ள ஒரு கோவிலை நோக்கி கொண்டு போகிறான் அந்த காரை. அது ஒரு ஸ்பீட் பிரேக்கரில் குண்டு வெடிச்சிருது.
ரைட்டா? அவன் வந்து ஷேவ் பண்ணுறான். தற்கொலை படையினர் வந்து குண்டு வெடிப்புக்கு முன்னாடி ஷேவ் பண்ணுவாங்க, அந்த மாதிரி அவன் ஷேவ் பண்ணுறான். எல்லா வேலையும் அவன் பார்த்துக்கிட்டு தான் போகிறான். ஆனால் அவனை வந்து இலங்கை குண்டு வெடிப்பின் போதே வந்து இலங்கை குண்டு வெடிப்பாளர்களோட இந்திய கனெக்ஷனை ஆராயும் பொழுது இவனும் வரான் அந்த லிஸ்ட்டில் வச்சுட்டு இவன் வந்து சஸ்பெக்ட் நம்பர் 15 கொடுத்துருக்காங்க மத்திய உளவுத்துறை.
ம். உளவுத்துறை ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காங்க. ம். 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 ம்.
அதை வந்து மாநில உளவுத்துறை வந்து ஃபாலோ பண்ணல. அதோட விளைவு தான் வந்து அந்த சிலிண்டர் பிளாஸ்ட், ரைட்டுங்களா?
ஓகே.
கோவையில் நடந்த அந்த சிலிண்டர் பிளாஸ்ட். அதே மாதிரி இந்த இதில் வந்து நீ இங்கே வந்து ஃபுல் ப்ரூஃபாக இருக்கவே முடியாது. எங்கேயாவது ஒரு சின்ன கேப் கொடுத்தீங்கன்னா அங்கே வந்து உள்ளே வந்துடுவாங்க.
ம்.
இதுதான் வந்து தீவிரவாதிகளுக்கும் போலீஸுக்கும் நடக்கக்கூடிய ஒரு விஷயம்.
ம்.
நான் வந்து 1998 கோவை குண்டு வெடிப்பை பார்த்தவன்.
ம்.
அந்த குண்டு வெடிப்பு குற்றவாளியான பாஷா சென்னையிலேருந்து ஆப்ரேட் பண்ணுறான். குண்டு வெடிக்கிறது எங்கே? கோவையில், கோயம்புத்தூரில் உக்கடத்தில் அத்வானியுடைய பொதுக்கூட்டம் நடக்கிற அன்னைக்கு பிப்ரவரி 14th
கோயம்புத்தூர் உக்கடம். ம். 1498.
98 நடக்குது. அப்போது வந்து செல்ஃபோன் வந்த புதுசு, செல்ஃபோன் அப்போ தான் வருது, 98 தான். ஒரு கால் 16 ரூபா 32 ரூபான்ற மாதிரி பேசுகிற காலகட்டம் அது. செங்கல் சைஸில் இருக்கும்.
ம். ம்.
அந்த செல்ஃபோனை டேப் பண்ணுற ஃபெசிலிட்டிஸ் வந்து உளவுத்துறைக்கிட்டே இல்லை. முழுக்க திட்டமிடலை பாஷா வந்து சென்னையிலேருந்து திட்டம் போட்டு கொடுக்குறான். கோவையில் எக்ஸிக்யூட் பண்ணுறாங்க. ஒரு 15, 16, 17, 18 இடங்களில் வந்து குண்டு வெடிக்குது. எல்லாமே வெடிக்குது. எல்லாமே வந்து இதே இப்போது டெல்லியில் யூஸ் பண்ண மாதிரி RDX கிடையாது, அமோனியம் நைட்ரேட் தான்.
ம். ம். ஓகே.
அமோனியம் நைட்ரேட்டு அது ஐஇடியா, எக்ஸ்ப்ளோசிவ் டிவைஸ், ஐஇடின்வாங்க. அந்த ஐஇடியாக டெவலப் பண்ணி அந்த குண்டை வந்து வெடிக்க வைக்கிறாங்க. எப்படி இந்த சதி திட்டத்தை வந்து பாஷா போடுறாரு அப்படின்றது வந்து அவங்க சார்ஜ் ஷீட்டில் போலீஸ் என்ன குறிப்பிட்டிருக்காங்கன்னா, செல்ஃபோனில் பேசி தான் போடுறாரு. இங்கேருந்து செல்ஃபோனை கோயம்புத்தூருக்கு பேசி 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 போடுறாரு. அதில் அவர் மகன் உட்பட குற்றவாளி, ஒரு குற்றவாளி அபுபக்கர் சித்திக் அப்படின்னு ஒரு குற்றவாளி இப்போ பிடிச்சாங்க, போன வருஷம் பிடிக்கிறாங்க அவனை.
ம். ம்.
அவன் இப்போவும் பாம் தயாரிக்கிற வெடிமருந்து பொருட்களோடு தான் அவன் இருந்திருக்கான்.
ஸோ இந்த நெட்வொர்க்குன்றது வந்து ஒரு இன்டர்நேஷ்னல் நெட்வொர்க்கு, இன்டர்நேஷ்னல் ஃபண்டிங் இருக்குது, எல்லாமே இருக்குது. ரைட்டுங்களா? அவங்க நினச்சா எங்கே வேணால் வெடிகுண்டை வெடிக்க செய்வாங்க. அதுதான் அவங்க காஷ்மீரில் பண்ணியிருக்காங்க. காஷ்மீரில் அவங்களோட ஆப்ரேஷன் சில போஸ்டர்ஸ் எல்லாம் அவங்க ஒட்டியிருக்காங்க.
ம்.
அந்த போஸ்டர்ஸை இன்வெஸ்டிகேட் பண்ணி போகிற போலீஸ் தான் வந்து ஒரு டாக்டரையும் இன்னொருத்தரையும் பிடிக்குது.
ஹரியானால படிக்கிறாங்க.
ஹரியானாவில் ஃபரிதாபாத்தில் பிடிக்கிறாங்க.
ம். ம்.
ஹரியானாவில் பிடிச்சிட்டு அதோட டெவலப்மெண்ட் வந்து இம்மீடியட்டாக இந்த கார் கூட ஹரியானா ரெஜிஸ்டர்ட் கார் தான்.
ஆமா.
i20 Hyundai i20 car வந்து ஹரியானா ரெஜிஸ்டர்ட் கார் தான்.
ம்.
அந்த காரை வந்து அந்த டாக்டர் வந்து ஓட்டிகிட்டு போகிறான். அவன் வந்து கிட்டத்தட்ட தற்கொலை படை மாதிரி செயல்பட்டிருக்கான்.
ம்.
3 மணி நேரம் எங்கே இருந்ததுன்னு நீங்கள் கேட்டீங்க இல்லையா? 3 மணி நேரம் அந்த கார் வந்து அந்த பார்க்கிங்கில் தான் இருந்தது.
இல்ல இப்போ இது என்னன்னா சார், ஹரியானால இருந்து அவர் எப்படி டெல்லி போயிருக்காரு அதெல்லாம் இருக்குல்ல. இப்போ எவ்வளோ டோல்கேட் இருக்கு, எவ்வளவோ செக்கப் இருக்கு, எவ்வளவோ பாதுகாப்பு நெறிமுறைகள் இருக்கு. அதையெல்லாம் தாண்டி ஒரு காரோட ஒரு நபர் வந்து இப்பதான் ஹரியானால ஒரு அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அவங்க தொடர்பான எல்லாத்தையும் தீவிரத்துல இருந்திருப்பாங்க. அப்புறம் எப்படி இவங்க எல்லாமே ஒரு டீமா தான் ஒர்க் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற இன்ஃபர்மேஷன்லாம் இப்ப வெளியில வருது. அப்புறம் எப்படி இவர் அங்கிருந்து டெல்லி போய் இப்படி ஒரு சம்பவத்தை அரங்கேற்றிருக்காரு அப்படிங்கிற ஒரு
கார் அங்கேருந்து கொண்டு போயிருப்பாங்க.
ம்.
ஒருவேளை மெட்டீரியல் கூட அங்கேருந்து ஹரியானாலேருந்து ஏற்றிட்டு கொண்டு போயிருப்பாங்க.
ம். ம்.
ஆனால் அவங்க கார் வராங்க, அவங்க சோதனை சாவடி சிசிடிவி எல்லாமே வருது இப்போது.
ம். ம்.
அந்த சிசிடிவிலெல்லாம் வருது. அப்படியே வராங்க. அந்த காரை வந்து அது ஒரு முஸ்லீம் டீமுக்குள்ளேயே ரோல் ஆகுது. அது
ஆமா, பலகை மாறி இருக்கு. அந்த கார் வந்து பல பேர் வாங்கி வாங்கி இது பண்ணிருக்காங்க.
பல கை மாறி இருக்கு.
ம்.
வாங்கி கடைசியாக இதுக்கு யூஸ் பண்ணியிருக்காங்க.
ம்.
ஸோ நீங்கள் வந்து எவ்வளோ செக்யூரிட்டி வச்சாலும் சரி, உங்களுக்கு வந்து அதை மீறி நடக்கக்கூடிய விஷயந்தான் இது.
இல்ல இப்ப இது காரணம் என்னவா இருக்கும்? யாருடைய பின்புலத்துல, இல்ல எதனால நடந்துச்சு அப்படிங்கிற 1000 கேள்விகள் இருக்கே சார் இப்போ.
ஆமாம், அதுதானே ஏற்கனவே கவர்னராக இருந்த ஒருத்தர் வந்து ஒரு கேள்வி கேட்டார். அந்த ஏற்கனவே அந்த ஒரு நிமிஷம், அந்த இராணுவத்தினர் செத்தாங்களே அந்த இடம் பேருன்னா பகல்காம்ல இன்னொரு இடம் புல்வாமா.
பகல்காம். ராணுவத்தினரா? புல்வாமா. ம்.
புல்வாமா தாக்குதல் தொடர்பாக அங்கே கவர்னராக இருந்தவர் வந்து பல கேள்விகளை எழுப்பியிருந்தார்.
ம். ம்.
புல்வாமா தாக்குதலில் வந்து எப்படி வந்து அந்த படை வீரர்கள் வந்து தரை வழியாக போவதற்கு அனுமதிக்கப்பட்டாங்க, அப்போதான் தீவிரவாத தாக்குதல் நடக்குது.
ம். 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 ம்.
புல்வாமா தாக்குதல் தொடர்ந்துதுன்னா ஆப்ரேஷன் சர்ஜிக்கல்னு ஒன்று இவங்க பண்ணுறாங்க.
ம் ம்
அதுக்கப்புறம் பெஹல்காம் தொடர்ந்து தான் ஆப்ரேஷன் சிந்தூருக்கு இவங்க போகிறாங்க.
ம் ம்
அதுக்கப்புறம் இப்போது அதோட கவுண்டர் ஃபீட்டாக இப்போ நடந்திருக்கக்கூடிய குண்டு வெடிப்பு, ஆப்ரேஷன் சிந்தூருக்கு அப்புறம் அதோட கவுண்டர் எஃபெக்டாக இப்போ குண்டு வெடிப்பு நடந்திருக்கு.
ஓகே. இப்ப இது நம்ம பாகிஸ்தானோட தான்
இது வந்து நடந்திருக்கு. பாகிஸ்தானோட தான் ரிலேட்டடாக இருக்கும். பாகிஸ்தான் தான் இந்த வேலைகள் எல்லாத்தையுமே பண்ணுறாங்க. அவங்க வந்து இந்தியா வந்து சேஃபாக இருக்கக்கூடாது அப்படின்ட்டு நினைக்கிறாங்க. இப்போ நீங்கள் கோவை குண்டு வெடிப்பை பொறுத்த வரைக்கும் இந்து முன்னணின்ற ஒரு இயக்கத்தோட வளர்ச்சி, அவங்க வந்து அங்கே செஞ்ச ஐச்சாட்டியம், அவங்க வந்து இஸ்லாமியர்களை வந்து தொடர்ந்து தாக்கிய பின்னணி, செல்வராஜன்ற காவல் அதிகாரி படுகொலை செய்யப்பட்டதோட விளைவு, பல விஷயங்கள் அங்கே நடந்த இந்து முன்னணி கலவரம், ஒரு சிவான்னு ஒருத்தர் வந்து அதுக்கு முன்னாடி இந்து முன்னணியை சார்ந்த ஒருத்தர் வந்து படுகொலை செய்யப்படுறாரு.
ம் ம்
அது தொடர்பாக
இந்தியாவுக்குள்ளேயே நடந்த ஒரு இரு சமூகத்துக்குள்ள நடந்த ஒரு
ஒரு சம்பவம் தான் இது கோவை குண்டு வெடிப்பு.
ஓகே.
இது வந்து வெளியில நடந்த பாகிஸ்தான் இன்ஃப்ளூயன்ஸோட நடந்த ஒரு விஷயம்.
இப்ப இந்தியா ஒரு அச்சுறுத்தல இருக்கு அப்படின்னு எடுத்துக்கலாம் நம்ம இந்த சம்பவத்திற்கு பிறகு.
ஆமாம், இந்தியா நிச்சயமா ஒரு மிகப்பெரிய அச்சுறுத்தலில் தான் இந்தியா இருக்கு. மறுபடியும் இவர்களுடைய கொள்கைகள் வந்து இஸ்லாமிய தீவிரவாதத்தை தூண்டிவிடக்கூடிய கொள்கைகளாக இவங்க வந்து கடைபிடிக்கக்கூடிய விஷயம் என்பது இதுவரை சைலண்டாக இருந்த இஸ்லாமிய டெரரிஸ்டுகள் இப்பொழுது மறுபடியும் ஆக்டிவாக வந்திருக்கிறாங்க.
ம்.
இது வந்து எல்லாருக்குமே மிகப்பெரிய ஆபத்து. நீங்கள் இப்போது டெல்லியில் பண்ணியிருக்காங்க, ஏன் மும்பையில் பண்ணாங்க?
ம்.
மும்பையில் கடல் வழியாக வந்து பண்ணாங்க மும்பை அட்டாக். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கோவை அட்டாக்கு, அதே மாதிரி இப்போ டெல்லி அட்டாக்கு.
ம்.
இந்த மாதிரி அட்டாக்குகள் வந்து தொடர்ந்துக்கிட்டே இருக்கு.
இப்ப ஹரியானால வந்து கைப்பற்றிருக்காங்க அந்த வெடிப்பொருட்களை, அது சார்ந்த அந்த டெட்டனேட்டர் அந்த இதெல்லாம் கை பண்ணியிருக்காங்க. இது வந்து எவ்வளவு எங்கெல்லாம் டிஸ்ட்ரிபியூட் ஆயிருக்கு, விசாரணையே இன்னும் வந்து அவங்க அந்த அளவுக்கு போயிருக்க மாட்டாங்க, அதுக்குள்ளேயே ஒரு சம்பவம் நடந்திருக்கு. அப்போ இந்த பொருள் அங்கிருந்து இவருடைய பழக்கம் அங்க இருக்கு, கனெக்டிவிட்டி அங்க இருக்குன்னு போது இப்ப அங்கிருந்து டிஸ்ட்ரிபியூட் ஆயிருக்குன்ற மாதிரி நம்ம எடுத்துக்கலாம். அப்ப இன்னும் எத்தனை இடங்களுக்கு போயிருக்கு, இன்னும் என்னென்ன ஆபத்துகள்லாம் இருக்கு அப்படின்னு நீ அடுத்த கட்ட விசாரணை போற வரைக்குமே ஒரு அச்சத்தோடயே பயணிக்கிற மாதிரி இருக்கே இந்த ஒரு விஷயம் அப்படிங்கிறது.
அதான் புல்வாமாவாக இருக்கட்டும், காஷ்மீராகட்டும், டெல்லி ஆகட்டும், ஹரியானாவாகட்டும், வட மாநிலங்கள் எல்லாமே ஒரு மிகப்பெரிய டேஞ்சருக்குள்ளே தான் வந்திருக்கு.
ம்.
இதில் வந்து யார், என்ன, எங்கே, எப்படி நீங்கள் இதெல்லாம் கண்ட்ரோல் பண்ணுறதுக்கான மெக்கானிசமே இல்லை. இப்போ நீங்கள் சென்ட்ரல் ரயில்வே ஸ்டேஷனுக்குள்ளே போகிறீங்கன்னு வச்சுக்கோங்க, உங்களுக்கு ஆமாம் அவ்வளோ பாதுகாப்பு இருக்குது.
ம். எவ்வளவு பாதுகாப்பு இருக்கு எங்க? ம்.
இப்போ கோவை குண்டு வெடிப்பு வந்து முதல்ல வந்து ரயில்வே ஸ்டேஷனில் தான் வெடித்தாங்க.
கோவை ரயில்வே ஸ்டேஷனில் தான் நான் அந்த ஸ்பாட்டே போய் பார்த்தேன்.
ம்.
டாக்ஸி ஸ்டாண்ட் எல்லாமே அந்த ஏரியாவில் தான் வெடிச்சிருக்காங்க. ஸோ இப்போ நீங்கள் பாதுகாப்பு எவ்வளவு நீங்கள் போட்டாலும் சரி, சென்ட்ரல் ஸ்டேஷனுக்குள்ளே வர்றதுன்னா இந்த செக்யூரிட்டி செக்கை தாண்டி வர்றதுன்னா ரொம்ப ஈஸியாக தாண்டி வரலாம்.
ம்.
பார்சல் கொண்டு வரக்கூடிய வழி வந்து பின்னாடி வால்டாக்ஸ் ரோடுக்கு பின்னாடி இருக்குது, ரைட்டுங்களா?
ம், ம், ம்.
அதே மாதிரி எக்மோர் போலீஸ் ஸ்டேஷனில் பார்சல் ஹேண்ட்லிங் வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, ரைட்டுங்களா? தாம்பரம், இந்த மாதிரி உங்களுக்கு வந்து ஏகப்பட்ட இடங்கள்ல ஏகப்பட்ட விஷயங்களை பண்ணலாம்.
ம், ம்.
ஆனால் ஒன்லி டிசைட் வந்து இந்த ரேஸில் யார் ஜெயிக்கிறா, அவங்க ஜெயிச்சிட்டாங்கன்னா குண்டு வெடிக்கும், செக்யூரிட்டி ஃபோர்ஸ் ஜெயிச்சாங்கன்னா அவங்க கைது செய்யப்படுவாங்க.
ம்.
இவ்வளோ தான் இந்த ரேஸில் இருக்கக்கூடிய வித்தியாசம்.
உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் வந்து ஒரு பேட்டி கொடுத்திருந்தாரு மீட்டிங்க்கு அப்புறமா. 10 நிமிஷத்துல என்ஐஏ அதிகாரிகள்லாம் அங்க போயிட்டாங்க, உடனடியா நடவடிக்கை எடுக்க சொல்லியிருக்கேன், சிசிடிவி ஃபுட்டேஜஸை கலெக்ட் பண்ணிக்க சொல்லியிருக்கேன், பின்புலத்தை நாங்க வந்து விடமாட்டோம் அப்படி இப்படின்லாம் பேட்டி கொடுத்துருக்காங்க. அவர் பேசும்போதுமே வந்து கார் வெடிப்பு சம்பவம் அப்படின்னு தான் வந்து பேசினாரு. அதே போல டெல்லியில வந்து அதிகமா சிஎன்ஜி தான் மோஸ்ட்லி பயன்படுத்தக்கூடிய கார்ஸ் வந்து வச்சிருக்காங்க. ஸோ அதனால கார் வெடிப்பு சம்பவம் தான் அப்படிங்கிற மாதிரி தான் அவர் பேட்டி கொடுத்திருக்காரு. ஆனா முதல் உறுதிப்படுத்தப்பட்ட தகவல் வந்து கார் குண்டு வெடிப்பு பயன்படுத்தியிருக்காங்க, அதுல டெட்டனேட்டர் அந்த விஷயம் எல்லாம் பயன்படுத்தியிருக்காங்கன்ற தகவல் வெளியாயிருச்சு, இரவே வெளியாயிருச்சு. அப்போ இது விசாரணை எப்படி போகும் உறுதியா?
இல்லை, இது வந்து கார் குண்டு வெடிப்பு சம்பவம் தான் நானும் நினச்சேன்.
ம்.
எப்படின்னா கோவை பிளாஸ்ட் ஃபுல்லாக வந்து இரும்பு ஆணிகள், ஸ்க்ரூ, கண்ணாடி துகள்கள் இதெல்லாம் வந்து அந்த வெடிப்பொருளோடு சேர்ந்து வச்சுருப்பாங்க.
ஆமா. ம்.
நான் ஒரு பொம்பளைய வந்து மருத்துவமனையில் குண்டு வெடிப்பு நடந்த உடனே அங்கே போயிட்டு மருத்துவமனையில் பார்க்குறேன். முழு நிர்வாணமாக இருக்குது அந்த பொம்பளை, பழுக்க வச்சுருக்காங்க, முழு நிர்வாணமாக இருக்குது. உடம்பு ஃபுல்லாக வந்து துகள்கள் தான், கருப்பு கலரில், சாம்பல் கலரில், கரெக்டாக சாம்பல் கலரில் அப்படியே முழு நிர்வாணமாக கட்டில் உட்காந்துருக்கு அந்த பொம்பளை.
ராஜீவ்காந்தி அவர்களுடைய அந்த படுகொலையில பாதிக்கப்பட்ட நபர்கள் கூட இதே சொல்லியிருக்காங்க.
நான் பார்த்தது கோவையில், நான் ராஜீவ்காந்தி பார்த்தக்கல, கோவையில் பார்த்தப்போ ஒரு பொம்பளை என்னால் வாழ்க்கையிலே மறக்கவே முடியாது.
ம். ம்.
மார்ச்சரியில் வந்து புணங்கள் வந்து அடுக்கடுக்கா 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 ஃபுல்லாக அடுக்கி வச்சுருக்காங்க. ஏதோ தோசை இட்லி மாதிரி அடுக்கி ஃபுல்லாக பணங்கள். இதை நான் பார்த்தேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு பொம்பளை வந்து இந்த மாதிரி துகள்கள், அந்த ஸ்க்ரூ, ஆணி, கண்ணாடி துகள்கள், இந்த மாதிரி பல துகள்களை வந்து அந்த குண்டுக்குள்ளே வச்சு அது வெடித்ததுனால ஒரு அம்மாவுக்கு வந்து முழுக்க உடம்புல அந்த அம்மாவால் உடை அணிய முடியாது, அந்த மாதிரி துகள்கள் பாஞ்சிருக்கு.
ம்.
அதெல்லாம் ஒன்றொன்னா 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 டாக்டர்ஸ் வந்து அகற்றிக்கிட்டே இருந்தாங்க.
இந்த சீனை வந்து நான் பார்த்தேன். ஒரு வயசான அம்மா, அந்த அம்மா வந்து அப்படியே உக்காந்துருக்கு, நிர்வாணமாக உட்காந்துருக்கு. அதுக்கு ஏன்னு தெரில, ஏன்னு பல பேர் முன்னாடி பெட்டு, அது ஒரு 10 பெட்டுக்கு நடுவில் ஒரு பெட்டு, அது ஏன் உக்காந்துருக்கு, எப்படி உக்காந்துருக்குன்றது ஒன்றும் தெரியல. அதே மாதிரி நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு 2 பசங்க வந்து கிரிக்கெட் விளையாடி இருக்காங்க.
ம், ம்.
விளையாடும்போது முரளின்னு ஒரு ஆய்வாளர் போயிருக்காரு.
ம்.
அவங்க முஸ்லீம் பசங்க.
ம்.
கிரிக்கெட் விளையாட்டு குண்டு வெடிச்சதுன்னு சொல்லிட்டு பரபரப்பாக வீட்டுக்கு ஓடி இருக்கானுங்க. இந்த ஆள் போன ஆள் வந்து அவங்கள ஷூட் பண்ணி கொன்னுட்டாரு. ஆன் the spot ஷூட்டில் கொண்டுட்டார். அவருக்கு பெரிய விருது கிருதெல்லாம் கொடுத்தாங்க. அவர் தான் போய் தீவிரவாதிகளை பிடிக்க போய் ஒரு 14 பேர் அவனுங்களே அந்த குண்டுகளை வெடிக்க வச்சு செத்துட்டானுங்க, ஒரு மாடியில் தங்கியிருந்தாங்கன்னு. அது ஏற்கனவே இன்டெலிஜென்ஸ் அலர்ட்டை வந்துச்சு முரளிக்கு, அங்கே வந்து குண்டுகளோட தங்கியிருக்காங்க தீவிரவாதிகள்னு. இவர் கண்டுக்காம விட்டாரு. குண்டு வெடிச்சப்புறம் போய் தேடும்பொழுது அவனுங்க அந்த இருந்த குண்டுகளை வெடிக்க வச்சு ஒரு 9 பேர் ஆன் the spot out. இந்த முரளி தான் வந்து இந்த அப்பாவி பசங்க கிரிக்கெட் பேட்டோட வந்த பசங்களை நேரடியாக துப்பாக்கியால் ஷூட் பண்ணி சாவடிச்சார். நம்ம நேரடியாக பார்த்த காட்சிகள். அவர் அப்புறம் ஹைகோர்ட்டில் ஏசியாலாம் இருந்தார். அவன் நான் கேட்டான், நீ நேரடியாக சுட்டிய அவங்களுக்கும் அந்த குண்டு வெடிப்புக்கும் என்னையா சம்பந்தம்?
ம்.
உங்களுக்கு என்ன தெரியும்னா? எனக்கு தெரியும், நான் அங்கே இருந்தேன், நான் பார்த்த சம்பவத்தை தான் நான் கேட்டேன். ஸோ இந்த மாதிரி இந்த துகள்கள் எதுவும் இல்லாததுனால அது வந்து நான் உட்பட எல்லாருமே வந்து ஃபஸ்ட்டு ஒன்று ஒரு எலக்ட்ரிக்கல் வண்டி எரிஞ்சிருச்சு, பேட்ரி வெடிச்சிருச்சு, இல்லை சிஎன்ஜி வண்டி வெடிச்சிருச்சு அப்படின்ற மாதிரி தான் நினச்சோம் நாங்கள் எல்லாரும்.
ம். ம், ம், ம். ம்.
ஆனால் அதுக்கப்புறம் தான் அது கன்ஃபார்ம் ஆச்சு, அம்மோனியம் நைட்ரேட்டு ப்ளஸ் வந்து டெட்டனேட்டர் வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்றது.
ம். டெட்டனஸ் யூஸ் பண்ணிருக்காங்க.
அது எப்படி கன்ஃபார்ம் ஆச்சுன்னா, அம்மோனியம் நைட்ரேட் வந்து பரவும்,
ஓகே.
பள்ளம் ஏற்படல. இந்த டெல்லி குண்டுவெடிப்பு எடுத்த இடத்துல வந்து பள்ளம் ஏற்படல, கிரேட்டர் வரல, ரைட்டா?
ம். ம், ம், ம்.
ஸ்ப்ரெட்டாக இருக்குது அப்படியே.
ம்.
அது பரவுற இடத்துலலாம் பற்றிக்கும் அம்மோனியம் நைட்ரேட்டோட வேலை. அது உரம் தானே அது.
Okay, okay.
அது வீரப்பன் கூட அந்த அம்மோனியம் நைட்ரேட்டு தான் யூஸ் பண்ணான். இந்த BSF 22 பேரை கொலை பண்ணும்போது அம்மோனியம் நைட்ரேட் வச்சு தான் அந்த பாம்பை வந்து பாலாத்தில் வெடிக்க வச்சான்.
ம்.
அந்த மாதிரி அம்மோனியம் நைட்ரேட் வந்து ஸ்ப்ரெட் ஆகும், தீ மாதிரி பரவும்.
ம்.
அதுதான் வச்சு தான் அதுக்கப்புறம் தான் இது வந்து ஒரு குண்டு அப்படின்றதுக்கு ஒரு முடிவுக்கு எல்லாருமே வந்தோம்.
ம்.
அவங்க வரும்போதும் நானும் வந்து அதை குண்டு வெடிப்பாகவே நினைக்கல.
ம்.
ஏதோ ஒரு காரு ஒன்று பற்றிக்கிச்சு, அவ்வளோதான். பள்ளமே ஏற்படாமல் எப்படி குண்டு வெடிப்பு நடக்கும் அப்படின்றது தான். ஆனால் கார் பாகங்கள் சிதறி
ஆமா, சதறி இப்ப அந்த காட்சிகளே பார்க்க முடியல.
பார்க்க முடியல, பயங்கரமாக சிதறி போய் கிடக்குது. ஸோ அதுக்கும் இதுக்கும் டெல்லி குண்டு வெடிப்புக்கும் 98 கோவை குண்டு வெடிப்புக்கும் இருக்கக்கூடிய சம்பந்தம் வந்து அமோனியம் நைட்ரேட் தான்.
ஓகே. இதுல இப்போ பாகிஸ்தானோடு ஒரு நெருங்கிய நட்புல அமெரிக்கா இருக்கிறது. குறிப்பா ட்ரம்ப் வந்து பாகிஸ்தானுடைய ராணுவ தளபதிக்கு அடிக்கடி வெள்ளை மாளிகையில விருந்து கொடுக்கிறாரு. அந்த அளவுக்கு ஒரு நெருங்கிய நட்புல இருக்கும்போது இந்த சம்பவம் வந்து பாகிஸ்தானோடு முடிஞ்சிருமா, இதுல வேற ஏதாவது உள்குத்து இருக்குமா அப்படிங்கிற ஒரு கேள்விதான்.
பாகிஸ்தான் வந்து ட்ரம்ப்பை நம்புறதை விட சைனாவை தான் நம்புது.
ம்.
சைனா வந்து ஒரு ரோடு ஒன்று டெவலப் பண்ணுது. அங்கே வந்து ஒரு அந்த சாலை வழியாக வந்து நிறைய எக்கனாமிக் ஜோன்ஸை வந்து அதில் அவங்க டெவலப் பண்ணுறாங்க. அந்த ரோடு வந்து இந்தியாக்குள்ளே கொண்டு வரல,
ம்.
இந்தியாக்குள்ளே வர மாதிரி தான் இருந்தது. அந்த ரோடை வந்து இந்தியா அலோவ் பண்ணல. ஆனால் பாகிஸ்தான் வந்து அலோவ் பண்ணுது. பிஓகே வழியாக தான் சைனா உருவாக்கக்கூடிய ரோடு என்பது போகுது. பாகிஸ்தானோட நட்பு நாடு அமெரிக்கா இல்லை, சைனா.
ம்.
ஆனால் சைனாவோட ரொம்ப க்ளோஸாக போச்சுன்னா பாகிஸ்தான் வந்து ஸ்ட்ராட்டஜிக்கலி ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான நாடு அது. பக்கத்தில் ஈரான், பாகிஸ்தானோட பார்டர் வந்து ஈரானு, ஆப்கானிஸ்தான் இதெல்லாம் இருக்குது.
ம்.
ஸோ ஸ்ட்ராட்டஜிக்கலாக இம்பார்ட்டண்ட்டான நாடு வந்து அவங்களோட போயிட போகுதுன்னு தான் ட்ரம்ப் கூப்பிட்டு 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 தட்டி கொடுத்துக்கிட்டு இருக்காரு. ரைட்டுங்களா? இந்தியா தன்னோட வெளியுறவு கொள்கைகளில் இப்போ தான் வந்து அமெரிக்கா அந்த டேரிஃப் இதெல்லாம் போட்டதுனால இந்தியா வந்து சைனாவோட க்ளோஸாக இப்போ தான் போகிறாங்க.
ம். கொஞ்சம் விலகி இருக்காங்க, க்ளோஸா இருக்காங்க, அமெரிக்காவில இருந்து விலகி இருக்காங்க.
இப்போ தான் சைனாவுக்கு நேரடி ஃப்ளைட்டே வந்து ஷாங்காய்க்கு வந்து இனிஷியேட் பண்ணுறாங்க.
ஆமா.
இது வரைக்கும் அவங்க இனிஷியேட் பண்ணவே இல்லை, இப்போ தான் இனிஷியேட் பண்ணுறாங்க. ஸோ இப்போ தான் போகிறாங்க. இந்தியாவுடைய பொருளாதார வெளியுறவு கொள்கைன்றது ரொம்ப வஸ்ட், ஒன்றும் ஒரு மெச்சூர்டு இதுவே கிடையாது அவங்களது. அந்த அளவுக்கான ஒரு விஷயமே கிடையாது.
ஓகே.
காங்கிரஸ் கடைபிடித்த, நீங்கள் காங்கிரஸ் ஆட்சி வந்து எதில் வேணால் குறை சொல்லலாம், ஆனால் நான் அலைன் மூமெண்ட் அப்படின்னு அணிசேரா நாடுகள்னு ஒரு மிகப்பெரிய பஞ்சை உருவாக்குனவர் வந்து நேருவும் இந்திரா காந்தியும் தான்.
ம்.
ரஷ்யாவோட நமக்கான நட்புறவு வந்து முழுக்க வளர்த்தெடுத்தது இந்திரா காந்தியும் ஜவஹர்லால் நேருவும் தான் வளர்த்தெடுக்கிறாங்க.
ம்.
அவங்க தான் நமக்கு வந்து இரும்பை உருக்குற டெக்னாலஜியை கொடுக்குறாங்க.
ம்.
அமெரிக்கா தரல. அமெரிக்கா இன்னைக்கு வரைக்கும் கன் மேனுஃபேக்சரிங் டெக்னிக்கே நமக்கு இன்னைக்கு வரைக்கும் தராத நாடு தான் அமெரிக்கா.
கன்னை எப்படி நம்ம மேனுஃபேக்சர் பண்ணுறது அப்படின்றதுனால தான் நீங்கள் இந்தியா முழுக்க யூஸ் பண்ணுற கன் வந்து AK-47 தான். AK-47 வந்து ஆண்டன் கலஷ்னிகோவ் அப்படின்ற ரஷ்யன் கன்னு தான் அது AK-47. அதை விட அட்வான்ஸ்டு கன்லாம் வந்து அமெரிக்கா கிட்ட இருக்குது. அவங்க நமக்கு ஆர்ம்ஸ் வேணா தருவாங்களே தவிர அதை மேனுஃபேக்சர் பண்ணுற அளவுக்கான டெக்னிக் வந்து நமக்கு தரமாட்டாங்க.
ம் ம் ஓகே.
அதுவும் இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக மாறிட்டு வந்துட்டு இருந்தது. அதுக்கு நடுவில் இந்த விஷயங்கள் எல்லாமே போச்சு. இந்த ஆப்ரேஷன் சிந்தூர் புல்வாமா நடந்த உடனே, புல்வாமாவில் பெஹல்காம் நடந்த உடனே ஆப்ரேஷன் சிந்தூர் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இவங்க பண்ணிட்டு வந்த இவங்களுடைய அந்த விஷயம் என்பது இன்னும் பல தீவிரவாத தாக்குதல்களை இந்தியாவுக்குள்ளே இனிஷியேட் பண்ணியிருக்கு.
ஆமா. நன்றி சார், நன்றி எங்களுடைய நேரத்துக்கும் கருத்துக்களுக்கும்
வாய்ப்பளித்ததற்கு மிக்க நன்றி.
நன்றி. இன்றைய நமது அரசியல் தனி நிகழ்ச்சியில சிறப்பு விருந்தினரோடு பல்வேறு கேள்விகளை பகிர்ந்திருந்தோம். மீண்டும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.